அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆங்கில வருடத்தினுடைய மூன்றாவது மாதம் அப்படின்னு சொன்னால் அது மார்ச் மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மார்ச் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு அற்புதமான நாளாக அமைந்திருக்கு. அதாவது பங்குனி உத்தர நாளும் சந்திர கிரகணம் வரக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை அமைஞ்சிருக்குங்க. சந்திர கிரகணம் நிகழும் போது பார்த்தீங்கன்னா கிரகங்களில் பார்த்தீங்கன்னா சில மாற்றங்கள் ஏற்படும். இந்த கிரக மாற்றத்தால் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் அப்படின்னு வரும்பொழுது வேறுபடுங்க. அதாவது இந்த சந்திர கிரகணம் நிகழ்ந்து முடிந்ததுக்கு அப்புறமா கிரக மாற்றத்தில் ஏற்படக்கூடிய சில நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா சில ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களை தரும், சில ராசிக்காரர்களுக்கு பாதகமான நிலையை உருவாக்கும். அந்த வகையில் சந்திர கிரகணம் நடந்து முடிந்த பிறகு சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு, மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு அவங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்க போகிறதா அல்லது பாதகமான நிலைகளை ஏற்படுத்த போகிறதா, எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது சிம்ம ராசி அன்பர்களுக்கு மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி சந்திர கிரகணத்திற்கு பிறகு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம ராசி அன்பர்களே, மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி சந்திர கிரகணம் முடிந்ததுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லாபகரமாக இருக்க வாய்ப்பு இருக்குங்க. அது அதே சமயம் பணவரத்து அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்கு. செயல்திறன் மேலோங்கலாம். இழுபறியாக இருந்த பல சி பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அதே சமயம் வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய நிலையும் உருவாகலாம். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணப்படுங்க. விவசாயம், ரியல் எஸ்டேட் தொழில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. வியாபார வளர்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா புதிய திட்டங்களை தீட்டி மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுடைய வியாபாரத்தையும் ஒரு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் கைக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. பயணங்களால லாபமும் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்துல தாய் வழி உறவினர்கள் மூலமா உதவிகளும் கிடைக்கப்பெறும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் சேரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல நல்லது கெட்டது அறிந்து செயல்பட்டு நன்மை கிடைக்கப்பெறுவீங்க. பண வசதி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் நலன்ல அக்கறையும் காட்டுவீங்க. அவர்களிடத்துல அன்பு அதிகரித்து காணப்படுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் மனதுல மகிழ்ச்சி உண்டாகும்படியான சூழ்நிலைகள் உண்டாகலாம். வெளியூர் பயணம் செல்லவும் நேரிடலாம். மாணவர்களுக்கு எதையுமே அவசரமா செய்யாம யோசித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கல்வியை பற்றிய கவலை மாணவர்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அனைத்து வகைகள்லையுமே நன்மைகள் கிடைக்கப்பெறுவீங்க.
நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலை மாற ஆரம்பிக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அரசியல் துறையினருக்கு எடுக்கக்கூடிய ஒப்பந்தங்களை நன்றாக ஆராய்ந்து முடிவுக்கு வர வேண்டியது அவசியமாகிறது. வெளிநாட்டு ஒப்பந்தங்களை பெறுவாங்க. அதே போல உங்களுக்குரிய லாபம் பெருக ஆரம்பிக்கும். மேலிடத்தின் கனிவான பார்வை கிடைக்கப்பெறுவீங்க. அதே சமயம் இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலக ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனையும் தீருங்க. ஆர்டர் பிடிக்கிறதுல இருந்த கஷ்டமும் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எளிதாக பணிகளை செய்து முடிச்சிடுவாங்க. மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க. இந்த காலகட்டம் பாதியில நின்ற வீடு கட்டக்கூடிய பணியை மீண்டும் தொடர ஆரம்பிப்பீங்க. சிலர் புதிய வீட்டிற்கு குடிபுகுவாங்க. கணவன் மனைவிக்கிடையில திடீரென்று கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பிள்ளைகள் கல்வியில முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகளையும் பெறுவீங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களிடம் கவனமாக பேசுவது கருத்து வேற்றுமை வராமல் தடுக்குங்க. அதே போல வீண் அலைச்சலும் இந்த காலகட்டத்தில் குறைய ஆரம்பிச்சிடும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது இந்த காலத்தில் நீங்கள் சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா எதிர்மறையான செயல்கள் கூட உங்களுக்கு நடக்கலாம். நீங்கள் ஒன்று நினைக்க அது ஒன்று நடப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. அந்த மாதிரியான தருணங்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்தால் போதுமானது. அதே சமயம் எதையும் ஒரு முறைக்கு பல முறை ஆராய்ந்ததுக்கு அப்புறமா முடிவெடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. காரியங்களில் சில தடை தாமதங்கள் உண்டாகத்தான் செய்யும். அதே சமயம் முயற்சிகளில் பார்த்தீங்கன்னா உடனடியாக பலன் காண்பது அப்படின்றது கொஞ்சம் அரிதான விஷயமாகவே இருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலைக்குமே சரிங்க நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக அலைய வேண்டியும் இருக்கலாம். சில வேலைகள் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு முடிஞ்சிடும். சில வேலைகள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அலைய வேண்டிய ச சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு உருவாக்கலாம். அதனால் எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு அந்த செயலை செய்யும் பொழுது அந்த வேலை வந்து உங்களுக்கு அலைச்சல் இல்லாமல், கால தாமதம் இல்லாமல், இழுபறி இல்லாமல் உங்களுக்கு சீக்கிரமாகவே முடிவுக்கு வந்துடும். சீக்கிரமாக ஒரு பிரச்ச அந்த அந்த விஷயம் வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே ஒரு தெளிவு கிடைச்சிடும் அந்த விஷயத்தில் அப்படின்றது நல்ல விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் எந்த ஒரு செயலாக இருந்தாலும், பயணமாக இருந்தாலும், எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு அந்த செயலையோ காரியத்தையோ பயணங்களை கூட சரிங்க நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் அவை உங்களுக்கு சுமூகமான ஒரு முடிவை தரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அந்த விஷயம் வந்து உங்களுக்கு வெற்றியையும் முன்னேற்றத்தையும் தரும். சில நேரங்களில் அனுகூல பலன்களையும் தரும். ஆனால் நீங்கள் திடீர் அப்படின்னு செய்யக்கூடிய ஒரு காரியமாகட்டும், செயலாகட்டும் அல்லது பயணமாகட்டும் அது உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தும், கால தாமதத்தை ஏற்படுத்தும். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன சிக்கல்களை உருவாக்கும். அதனால் திட்டமிட்டு எந்த ஒரு செயலையும் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதே சமயம் எந்த ஒரு வேலைக்குமே சரிங்க கொஞ்சம் கூடுதலாக அலைய வேண்டியதாகவும் இருக்கலாம். வாகனங்களில் செல்லும் போது ஆயுதங்களை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. சகோதரர்கள் வழியில் ஏதேனும் பிரச்சனை வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாக செயல்படுங்க. சகோதரர்கள் மத்தியில் எந்தவித பிரச்சனையும் வேண்டாம், கொஞ்சம் அனுசரித்து செல்வது நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் தொழில் வியாபாரம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக விவசாயம், ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களுக்கு குறைவான லாபம் வர காண்பாங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சலும் இருக்கத்தான் செய்யும். உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகள் சொல்லியபடி நடப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது முன்னேற்றத்திற்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய செயல்கள் கோபத்தை தூண்டக்கூடிய வகையில் இருக்குங்க. அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்கள் எந்த ஒரு வேலைக்காகவும் கூடுதலாக அலைய வேண்டியும் இருக்கலாம். பயணம் செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. கலைத்துறையினருக்கு விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன்களை பெற முடியும். அதே மாதிரி பண வரத்து பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு திருப்தி தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இதுவரைக்கும் இருந்த தடைகள் நீங்க பெறுவீங்க. அதே சமயம் எதிலையுமே முழு முயற்சியுடன் ஈடுபட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. எல்லாவற்றிலையுமே சாதகமான பலன்கள் கிடைக்க நீங்க கொஞ்சம் கூடுதலாக முயற்சிகளை எடுக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே சமயம் காரியங்கள் பார்த்தீங்கன்னா அனுகூலமாக நடந்து முடியுங்க. அரசியல் துறையினருக்கு புதிய தெளிவு உருவாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் மனதில் பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரித்து காணப்படுவீங்க. மனக்குழப்பம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நீங்கும். பண வரவு அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனையும் தீர ஆரம்பிச்சிடும். அரசு மூலமாக நடக்க வேண்டிய பணிகளில் இருந்த தொய்வு நீங்க பெறுவீங்க. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்கால கல்வி பற்றிய சிந்தனை மேலோங்கும். கூடுதல் நேரம் ஒதுக்கி படிக்கிறது உங்களுடைய வெற்றிக்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதம் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது, கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இது தேவையில்லாத பிரச்சனையை கணவன் மனைவிக்குள்ள வரக்கூடியதை தவிர்க்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சகோதரர்களுடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாம் அப்படிங்கிறதுனாலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே செயல்பட பாருங்க. அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்யும் போது கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. செலவுகள் இந்த காலகட்டத்தில் அதிகரித்து காணப்படுங்க. அதே மாதிரி வீண் கவலையும் உங்களுக்கு உண்டாகலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை தவிர்த்து கூடுதல் கவனத்துடன் படிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அதே போல் இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது தடை தாமதங்கள் அனைத்து விஷயத்திலையுமே ஏற்படலாம் அப்படிங்கிறதால கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. எந்த ஒரு விஷயத்திலையுமே அலட்சியம் வேண்டாம். அதே மாதிரி கவனக்குறைவாக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா அது இழுபறியில தாங்க இருக்கும். அதில் சில பிரச்சனைகளை கூட நீங்கள் சந்திக்கலாம். எந்த விஷயமாகட்டும்ங்க, நீங்கள் உங்களுடைய பணியிடத்தில் செய்கிறீங்களோ அல்லது வீட்டில் செய்கிறீங்களோ அல்லது தே வேறு ஏதாவது தொழில்லையோ வியாபாரத்தில் எதில் இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனக்குறைவோடு நீங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில், அலட்சியமாக நீங்கள் செயல்படக்கூடிய பட்சத்தில் பார்க்கும்போது அந்த விஷயங்கள், காரியங்கள், செயல்கள் எதுவாக இருந்தாலும் அதில் கொஞ்சம் தடைகள், தாமதங்கள் உங்களுக்கு ஏற்பட தான் செய்யும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அலட்சியத்தோடு செயல்படுவதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. கூடுதல் கவனத்துடன் இருக்கிறது, புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சீராக இருக்கும். செலவுகள் இந்த காலகட்டத்தில் அதிகரித்து காணப்படும் அப்படிங்கிறதுனால செலவுகளை கட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டியதும் அவசியமாகிறது. எதையுமே எதிர்த்து நிற்பதை தவிர்த்து விட்டு அனுசரித்து செல்லுங்க. அதுதான் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவும். உங்களுக்குரிய பரிகாரம் பிரதோஷ வேளையில சிவனையும் நந்தீஸ்வரரையும் வணங்கி வர அனைத்து வித பிரச்சனைகளும் சுமூகமாக முடியும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும்.